இப்போ இதுக்குள்ள நான் இந்த தேங்காய் பாலில் 4 கப் தேங்காய் பால் இதுக்கு போட போகிறேன். 3 கப் விட்டுட்டேன், இன்னும் 1 கப் விடுறேன். ஓகே, 4 கப் தேங்காய் பால் விடுறேன். இதுக்குள்ள 1 கப் தண்ணி விட போகிறேன். ஏன்னா இது கொஞ்சம் தடிப்பான பால், இது எல்லாம் அவிய வேணும், நான் போடுறதெல்லாம் அவிய வேணும். இப்போ இதில் இப்போ 5 கப் தண்ணி இருக்கும். 4 கப் பாலும் 1 கப் தண்ணியும் விட்டேன் நான். இப்போ இதுக்குள்ள சோழன்மா அதே கப்பால் 1 கப் சோழன்மா போடுறேன். இப்போ இதால் 1.5 கப் சீனி போட போகிறேன். 1.5 கப் சீனி. இதை மூண்டையும் சேர்த்து வடிவாக கலக்க வேணும். இப்போ இதெல்லாம் வடிவாக சேர்த்துட்டு இப்போ சோழன்மா சீனி பால் எல்லாம் வடிவாக சேர வேணும். அப்போ இதால் வடிவாக கலக்கிறேன். அப்போ தான் சோழன்மா கட்டி படாமல் வடிவாக சேரும். இப்போ அடுப்பில் வச்சு நான் அடுப்பு போட்டு இப்போ 10 நிமிஷமாக கிண்டி கொண்டு இருக்கிறேன். இனி இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் போட போகிறேன். ஏலக்காய் பவுடர் இது ஒரு குட்டி கரண்டி, இதில் அரை டீஸ்பூன் போடுறேன். அதையும் போட்டு ஒரு பிஞ்சளவு உப்பு, சும்மா ஒரு பிஞ்ச் உப்பு, அதையும் போட்டு வடிவாக சேர்க்க போகிறேன். இதுக்கு இப்போ நான் ஒரு பீட்ரூட்டை உரைஞ்சி புளிஞ்செடுத்து வச்சிருக்கிறோம். தண்ணி கொண்டும் விடையில இந்த உறைஞ்சினதையே இப்போ வரைக்கி உறைஞ்சினதை புளிஞ்செடுத்து இதால் ஒரு 2 கரண்டி வரும். இதுக்குள்ள காவாசியிலும் கொஞ்சம் குறைவாக இருக்குது இந்த கப்பில். அதை இப்போ இதுக்கு சேர்க்கிறேன். நான் இந்த கலருக்காக பீட்ரூட் சேர்க்கிறேன். இப்போ பீட்ரூட் நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ 10 நிமிஷம் ஆச்சுது. பீட்ரூட் விட்டும், பீட்ரூட் தண்ணி ஜூஸ் விட்டும் 10 நிமிஷம் ஆச்சுது. நல்லா கொதிச்சிட்டுது. இனி இதுக்கு பாதாம் பருப்பை பவுடர் ஆக்கி வச்சிருக்கிறேன். இதில் ஒரு கப் இருக்குது. இதில் அரைவாசி போட போகிறேன். இதில் இப்போ அரைவாசி போடுறேன்.
இது காச்சுவை கொஞ்சம் நொறுக்கி வச்சிருக்கிறேன், முழுசா போடாமல். அதே பாதாம் பருப்பின் அளவுக்கு போடுறேன். வடிவாக சேர்க்க வேணும். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா சேர்த்தா சரி. இப்போ பாதாம் பருப்பும் பாதாம் பவுடர் பருப்பும் பவுடரும் காஜு பவுடரும் போட்ட பிறகு அடுப்பை குறைச்சேன் நான். குறைச்சிருக்கு, டக்குன்னு பிறகு பிடிச்சிடும். சரியா இதுக்குண்ட அரை மணித்தியாலம். சரி, நல்லா ஆறட்டுக்கும், ஆற விட்டு சாப்பிடலாம்.